இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பரிவேகமாக பயணமானே குடிசீலே. வெளிநாடு வியாபாரம் சென்று தந்தையார் பட்ட கடனை அடைப்பதற்காக நான் வயிறு வியாபாரம் செய்து அதிக லாபம் பெற்று என் தந்தையினுடைய ஆசையெல்லாம் நிறைவேற்றி நிறைவேற்ற அனைத்தும் வாங்கி வந்து கொண்டிருக்கிறேன் என்னுடைய சொந்த நாடு. அப்படி வரும்போது அரணிய கானகத்திலே அழுதக்கண் சிந்தனையாக மிருக ஜாதியில் இருக்கும் கானகத்தில் மனித குரல் சத்தம் கேட்கின்றது.
ஐயோ மகளே, ஐயோ மகளே, எங்களை விட்டு போனாயே மகளே, எங்களை விட்டு
யார் என்று பார்க்கிறேன்.
அன்று மழுங்கி விட்டாயே மகளே.
போனாயே.
பாவம், வயதான இரண்டு பெரியவர்கள், ஒரு இள வயது பெண் போட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள் கண்களை இழந்து.
ஐயோ
அம்மா பெரியவரே,
ஐயா, யாரப்பா நீ?
பெரியம்மா,
யாரப்பா நீ?
ஐயா,
தாயே காடு வனதனிலே தாயே
மகளே,
ஐயோ மகளே,
மகளே.
தாயே கலங்கி இருப்பதென்ன என் பெரியவரே. ஐயா பெரியவரே,
ஐயா,
ஐயா அரணிய கானகத்தில் என் பெரியோரே, ஐயா அழுது தவிப்பதனோ என் பெரியோரே.
ஆரணிய கானகத்தில் அழுது புலம்புகிறாய்.
ஓஹோ
காடு வனந்தனிலே கண்ணீரை இழ கண்களை இழந்து கதறி அழுது கொண்டிருக்கிறாய். யாரம்மா? எந்த ஊர், எந்த தேசம், ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன?
ஐயா
உங்களுடைய பெயரு ஊரை தெரிந்தால் உங்களை கொண்டு சேர்ப்பேன் அல்லவா?
ஆமா, கொண்டு அவங்க ஸ்டேஷன் சேர்த்து விடுவேன்.
அதனால உங்களுடைய பேர் என்ன?
ஐயா எங்களை விசாரிக்கிறியே, முதல் நீ யாரப்பா?
நான் யார் என்று சொல்லுகிறேன், நீங்கள் யார் ஐயா?
ஐயா, சிவனந்தாபுரி ஆளக்கூடிய என் பெயரோ சிவராஜ மன்னன்,
என்னுடைய பேரு சிவகாமினி அம்மா.
என் மனைவி சிவகாமி, என் மகளாகப்பட்டவள் சிவரஞ்சினி. அப்பா
மாண்டு மடிந்து விட்டான் அப்பா, மாண்டு மடிந்து விட்டார்கள் அப்பா.
ஐயோ, சிவராஜன் என் தந்தையார், சிவகாமி என் தாயார், என் அன்பு தங்கை சிவரஞ்சனி என் அன்பு தங்கை.
ஆமா, தாயார். ஆமா, தங்கச்சி.
ஆனா இந்த அரண்ய கானகத்திலே தலைவரி கோலமாக இப்படி அவதிப்பட்டிருக்கிறார்.
ஆ, ஆமா,
என் தாய் தந்தைக்கு இந்த நிலை வருவதற்கு என் தாய்க்கு என்ன குறை?
என்ன கஷ்டம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
என் அண்ணமார் இல்லையா? என் அண்ணிமார்கள் இல்லையா?
ஆ, என்ன குறை?
என்ன குறை? அதனால என் அப்பா அம்மாவா இருக்காது, வேற யாரோ போல இருக்கிறது.
எத்தனையோ பேர் அது மாதிரி இருப்பாங்க. அவங்க இல்ல, வேற யாராக்கும்.
சரி பெரியவரே, இப்படி போட்டு அழுது கொண்டிருக்கிறாயே, உங்களுக்கு ஆண் பிள்ளைகள் ஏதாவது உண்டா?
ஐயா, எனக்கோ மூன்று ஆண் மக்கள்.
மூன்று ஆண் மக்களா? பெயர் சொல்ல முடியுமா?
செய்சீலன்,
தனசீலன், ஆ
தனசீலன், குணசீலன், மூன்று ஆண் மக்கள். இரண்டு ஆண் மக்களுக்கு திருமணம் செய்தேன், ஒருவனுக்கு திருமணம் செய்யவில்லை. திருமணத்துடைய கடனை கட்டுவதற்காக என் மகனாகிய குணசீலன் வியாபாரம் செய்ய போனான். அண்ணனாகிய ஜெய்சீலனுடைய மனைவியுடைய வார்த்தை கேட்டு ஜெய்சீலனும் தன்னுடைய மனைவியும் மருமகள் என்று தாய் தந்தை என்று பாராமர்களை அழித்து ஒதுக்கி சித்திரவதை செய்து எங்களை வனவாசம் ஓட்டி விட்டாரப்பா.
என் தந்தையாரை என் தங்கையும் நன்றாக வாழ வேண்டுமே, என் அப்பா அம்மா நல்லா சுகமா இருக்க வேண்டுமே என்பதற்காகத்தான் இந்த சின்னஞ்சிறு வயதிலே நாடு விட்டு நாடு சென்றேன். தந்தையார் கடன் அடைக்க நான் கடைசி மகனாய் பிறந்தேன். தந்தையினுடைய கடன் அடைக்க போன உன்னுடைய கடைசி மகன் நான் தான் அப்பா.
மகனே,
தந்தையா, உங்களுக்கு என்ன விதி வந்தது என் தந்தையே,
கண்ணே,
அப்பா,
மகனே, மகனே,
ஐயோ, அங்க உனக்கு வந்த விதி மோசம் என் தந்தையே.
மகனே, கண்ணே, மகனே,
ஐயோ,
மகனே,
என்ன பெத்த அருமை என்ன என் தாயே.
மகனே,
அப்பா, என்ன பேரு வச்ச நேர்த்தி என்ன என் தந்தையே.
மகனே,
ஐயோ ஐயோ,
மகனே,
உங்க அடிபட மேனி இல்ல என் தந்தையே.
கண்ணே,
ஐயோ, அங்க அடிபட்டு இருப்பது என்ன என் தந்தையே.
மகனே,
அம்மா,
மகனே,
ஐயோ,
மகனே,
அப்பா,
கண்ணே, நான் பெத்த மகனே.
அடிபடா மேனி எல்லாம் அடிபட்டு இருக்கிறது, புண்படா மேனி எல்லாம் புண்பட்டு இருக்கிறது.
கண்ணே,
இந்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, பட்ட துன்பம் என்ன?
கண்ணே, மகனே,
அம்மா, பால் ஒரு ரூபா சோறு ரூபா பாங்கா கொடுத்து வளர்த்தாயே, நெய் ரூபா சோறு ரூபா இந்த பிள்ளைகளுக்கு நேர்த்தியாய் கொடுத்து வளர்த்தாயே,
மகனே, கண்ணே,
ஐயோ,
எங்களை பெத்த அருமை என்ன, எங்களை பேரு வச்ச நேர்த்தி என்ன தாயே?
மகனே,
நாங்க பெத்தெடுத்ததுதான்ப்பா. எங்களுக்கு வந்த விதி பார்த்தியா, பார்த்தியா மகனே, பார்த்தியா?
ஐயா,
அப்பா அம்மா என் அப்பா அம்மா நன்றாக இருக்க வேண்டும் வயசான காலத்திலே என்றுதானே நான் போனேன். கல்யாணம் செய்த புது மாப்பிள்ளை பொண்ணு வீட்டை விட்டு போக கூடாது என்பதற்காக அண்ணமார்கள் மூத்தவரெல்லாம் இருக்கும் போது கடைசியா பிறந்தவன் நான் போனனே, எதற்கு தாயே? என் அப்பா அம்மாவும் என் தங்கையை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அப்படிப்பட்ட என் தாய் தந்தைகளுக்கு இந்த கொடுமை வந்து நேர்ந்து விட்டதே.
மகனே,
அம்மா, என் தங்கையை இந்த அரணிய கானகத்திலே இப்படி படுத்து அழுது கொண்டிருக்கிறாயே, என் தங்கைக்கு என்னம்மா ஆச்சு?
மகனே, மகனே, உன் அண்ணனும் உன் அண்ணியும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வனவாசம் போங்கன்னு எங்களை முறுக்குனாங்க. நாடு விட்டு நாடு வந்து இந்த ஆரணிமான கானகத்தில் கல்லிலே முள்ளியும் நடந்து வந்து தண்ணீர் தாகம் அதிகரித்து விட்டது. இந்த கானகத்திலே வாழக்கூடிய அசுராதி கூட்டம்
உன் தங்கச்சிய
உன் தங்கையாகப்பட்டவளை கற்பழிக்க நினைத்தாரப்பா.
அத நாங்க தடுக்க போனோம். தடுக்க போனது கண்ணு முன்னாடியே இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டோம். இந்த கண்ணு இருப்பதால் தானே இப்படி பேசுறீங்க என்பதற்காக எங்க இருவரு கண்ணையுமே புடுங்கி விட்டான் படுத சண்டாளப்பா.
ஐயோ, என் தங்கை என்னப்பா ஆனது?
என் கண்களெல்லாம் புடுங்கி உன் தங்கையை கருப்பிடித்து மடுத்து விட்டானையா, மடுத்து விட்டானையா.
ஐயோ தங்கையே,
உன் தங்கச்சியோட கோலத்தை பார்த்தியா மகனே?
தங்கையே, தங்கையே, நீ மாண்டு நாளோய். ஐயோ என் தங்கையே இங்கு வந்தே. ஐயா மறுபாதி தங்கையான மனத்திற்கு ஐயோ தங்கையே நீ சாக மாட்டாய். என் தங்கையே இங்கு வந்தேன். இந்த சதிகாரி ஐயா வனத்திற்கு ஐயோ தங்க நான் பாசத்தோடு ஐயோ என் தங்கைய பச்சை சீலை வாங்கி வந்தேன். நீ பரமலோகம் தங்கைய போனது என்ன? ஐயோ ஐயோ தங்கா தங்கையே அண்ணா எனக்கு பச்சை சீலை வேணும், பச்சை வளையல் வேணும், பச்சை வயிறு நெக்லஸ் வேணும் என்று சொன்னாயே. பாசத்தோட நான் பச்சை சீலை வாங்கி வந்தேன் அண்ணன், பச்சை சீலை வாங்கி வந்தேன். இந்த பச்சை சீலை வேணாம்னு பரமலோகம் போய் சேர்ந்தி அம்மா. இந்த அண்ணன் அக்கறையோடு உனக்கு வயிறு நெக்லஸ் வாங்கி வந்தேன். இந்த வைர நெக்லஸ் வேண்டாம் என்று நீ வைகுந்தம் போய் சேர்ந்தி அம்மா. அம்மா இந்த ஒரு ரூபாவே, இந்த ஒரு ரூபாயை பச்சை சீலையை எந்த காரணத்தை கொண்டும் எனக்கு மறக்காம கொண்டு வான்னு சொன்னியே. நீ கொடுத்த ஒரு ரூபாய் வைத்து ஒரு கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சேன். ஆனா வரும்போது நான் ஒரு கோடியோடு வருவேன்னு நான் நினைக்கலையே அம்மா. ஐயோ நீ கொடுத்த இந்த ஒரு ரூபா உனக்கு நெத்தி காய்ச்சா ஆவதற்கு தான் அப்படியே செலவு பண்ணாம கொண்டு வர சொன்னாயா? நீ கொடுத்த ஒரு ரூபா உனக்கு நெத்தி காய்ச்சா போனதே அம்மா. ஐயோ கூடி பிறந்து கூட்டுப்பால் உண்டு, சேர்ந்து பிறந்து சேனைப்பால் உண்டு. எள்ளுக்குள்ள என்ன போல இணை பிரியாம இருந்தோமே அம்மா.
ஆமா,
இந்த அண்ணனை விட்டு பிரிய உனக்கு எப்படி அம்மா மனம் வந்தது? இந்த அண்ணன் ஒருவன் வருவான் என்று எதிர்பார்த்திருக்க கூடாதா தாயி? அழகு கொடுத்த ஆண்டவைய தங்கைக்கு ஆயில கொடுக்காத போயிட்டானே கடவுளே. எல்லாருடைய தலையில அஞ்செழுத்து போட்ட ஆண்டவன் என் தங்கையினுடைய தலையில பஞ்செழுத்து போட்டுட்டானே அம்மா. ஐயோ ஐயோ தங்கா, உன் அண்ணன் வந்திருக்கிறேன் அம்மா, உன் உடன்பிறப்பு வந்திருக்கிறேன் தங்கையே. இந்த அண்ணன் இடத்துல ஒரு வார்த்தை பேசம்மா. அண்ணா என்று சொன்னால் என் ஆவல் தீருமே. என் உடன்பிறப்பே என்று நீ ஒரு வார்த்தை சொன்னா என் மன கஷ்டம் எல்லாம் தீருமே அம்மா. தங்கையே அம்மா பேசுமா. தங்கையே உன் அண்ணன் வந்திருக்கிறேன் அம்மா. தங்கா தங்கா பேசுமா. ஐயோ அம்மா, இப்படி இருந்தாலும் சிவனுடைய அம்சத்துல பிறந்ததுனாலதான் என் தங்கைக்கு சிவரஞ்சனி என்று பெயர் வைத்தோம். அப்படி இருக்க அந்த பாலின் கடவுளுக்கு நாங்க ஏன் அந்த உலகத்துல பிறக்கணும்? நாங்க பிறந்து என்ன சுகத்தை அறிஞ்சோம்? என் தாய் தந்தைகள் கண்களை இழந்தோம், என்னுடைய தங்கையை இழந்து விட்டோம். அதனால இதற்கு மேல நான் சிவனுடைய அம்சத்துல நாங்க பிறந்து உண்மை என்ன, அந்த ஆண்டவனுடைய அருளால பிறந்து உண்மை என்றால் அந்த சிவனை வேண்டுவோம். சிவன் வந்தால் வரட்டும், இல்லை என்றால் என் தங்கையோடு நாங்களும் தற்கொலை செய்து மடிய போகிறோம். ஓம் சிவாய நமக. இங்கே வா, இங்கே வா.
பக்தா
ஐயா சிவபெருமானே, எங்களை காட்சி தந்திருக்கிறாயே, நான் ஏன் வேண்டினேன் தெரியுமா?
நீ ஆ ஆமா. என்ன சுவாமி, என்ன காரணம்?
உன்னுடைய வரத்திலே நாங்கள் பிறந்து என் தாய் தந்தைகளுக்கு ஏற்பட்ட கொடுமைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால என் தாய் தந்தைகள் கண்கள் இல்லாமல் இருக்கிறார், என் தங்கை மடிந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
அதனால என் தங்கைக்கு உயிர் தர வேண்டும், என்னுடைய தாய் தந்தைக்கு கண்களை தர வேண்டும்.
ஆ ஆ மணிய வேண்டாம்.
இல்லை என்றால் நானும் அழிந்து விடுவேன்.
உன்னுடைய சொல் பிரகாரம் என் அருளால் அவருக்கு நேத்திரத்தை தருகிறேன், உயிரும் தருகிறேன்.
தங்கைக்கு உயிர் முடியாது.
முடியாது, தீமை இடம் கொள்ளாது, மண்ணுலக இடம் கொள்ளாது.
செத்தவர் பிழைத்தால், மாண்டவர் பிழைத்தால். அதனால இது என் தவறல்ல, உன் தாய் தந்தைகளுடைய தவறு.
ஆ ஆ தவறு.
உன் தங்கையினுடைய ஆயுள் முடிந்து விட்டது என்று சொல்கிறார்.
ஆமா.
ஏன் என்றால் காலையில பிறந்து மாலையில பிறந்தாலும் ஒரு பெண் வேண்டும், அது உமா பார்வதி போல வேண்டும் என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ வரம் அப்படி கேட்டது.
அதனால அழகை கொடுப்பேன், ஆயுளை குறைப்பேன் என்று அந்த சிவனும் சக்தியும் சொன்ன போது வரங்களை பெற்றார்.
ஆ ஆயிலை குறித்து விட்டேன். ஆ ஆ
அதனால அழகை கொடுத்த ஆண்டவன் ஆயுளை குறைத்து விட்டான், ஆயுளை குறைத்து விட்டான்.
ஆயிலை கொடுக்கவில்லை. ஆ
அதனால உன் தங்கையினுடைய ஆயுள் முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
உன் தாய் தந்தைகளுக்கு கண்களை தருகிறேன்.
ஆ கண்களை தருகிறேன்.
உன் தாய் தந்தை அழைத்து சென்று இதற்கெல்லாம் காரணமாக இருந்த உன்னுடைய அண்ணனையும் அண்ணியும் பழிவாங்கி இந்த நாட்டை
ஆ ஆ பழி வாங்கி இந்த நாட்டை சுகமாக பட்டம் கட்டி ஆழ்வாய்.
அப்படியா ஆகட்டும்.
உண்மையே அப்படியாகட்டும்.
கண் வெளிச்சம் கொடு.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
மகனே, மகனே,
ஐயோ மகனே, நம்ம மகளை பார்த்து தங்கச்சி பாத்தியாப்பா?
ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர் வருவதில்லை.
உண்மைதான்ப்பா.
வராத துன்பத்தை வாவென்றாலும் வந்திட்ட துன்பத்தை நொந்திட்டாலும் அதனால விதியின் விளையாட்டு.
வராது, போகாது. உண்மை.
தங்கையாகப்பட்ட இந்த சிவரஞ்சனியை யாரும் ஊம சொல்றாதீங்க.
ஆ
ஆ ஆ நான் இங்க வந்துட்டேன் நானு.
சொல்றத பாவம்
ஆ
அதனால சந்தன கட்ட குங்கும கட்ட வைத்து தகனம் செய்துவிட்டு இதற்கு காரணமாக இருந்தவள பழி வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படியாகட்டப்பா.
சாமி, நான் சொன்ன ஆரம்பத்துல பெண்ணா பிறந்தா ஒரு குடும்பத்தை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும்.
ஆ ஆ ஆ
ஒரு குடும்பத்தை
ஆ
முன்னேற்றத்தை கொண்டாடணும்.
முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்து அந்த குலம் விருத்தி அடைய ஒரு ஒளி விளக்கா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
உண்மைதான்.
ஆனா பொம்பளையா பிறந்தா என் தாய் தந்தைகளை போல இருக்கணும்.
ஆ ஆ ஆமா.
ஆனா என் அண்ணி போல இருக்கக்கூடாது.
ஆ ஆ
அதனால இப்படித்தான் இருக்கணும் பொம்பளைங்க, இப்படித்தான் இருக்கக்கூடாது.
எல்லாத்துக்கும் அவங்க அவங்க ஓடு, நாங்களும் போனால் அப்புறம் நாளைக்கு வரமாட்டேங்க.
கூடாது.
என் அண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, என் தாய் தந்தைகளை போல பொம்பளையா பிறந்தா இருக்கணும்
நீங்கள் அவங்க அவங்க சாப்பிட்டு போக, நாங்களும் உக்காந்து உட்காருங்க. பாத்ரூம் அது போகணும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன அது அப்படின்ற பையன்கிட்ட வண்டியில் போவேன். ஏய், அப்புறம் கேட்டுட்டு தான் போங்க.
என்பதற்காகத்தான். அதனால இப்ப என்
ஆ.
என்ன பேசுகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டு போனால் தான் நம்ம நாங்கள் போயிட்டு அப்புறம் வர முடியாது.
அண்ணனையும் அண்ணியும் பழி வாங்க போகணும். வாருங்கள் செல்வோம்.